வணக்கம். இன்றைய இளம் காலை பொழுதில் தமிழ்கவி சேனலின் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை சமர்ப்பிப்பது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய கவிதையின் தலைப்பு எழுத்தாளன் பெண்டாட்டி. எழுத்தாளன் பெண்டாட்டி என்பதுதான் பெருமை என்று நகைச்சுவை படவசனம் எனக்கு பிடிக்கும். ஏன் உங்களுக்கும் பிடிக்கும். கொல்லனுக்கு வாக்குப்பட்டால் குண்டுமணி தங்கம் உண்டு. புண்ணாக்கு வியாபாரி புருஷனாக வந்துவிட்டால் தன் நாக்கு ருசிக்கிங்கு தவிடாவது கிடைக்கும். அரசு அதிகாரி ஆத்துக்காரர் ஆகிவிட்டால் புறநகரில் துண்டுமனை வாங்கி போட யோகம் உண்டு. எழுத்தாளன் பொண்டாட்டி என்ன செய்ய முடியும்? எழுத்தை எண்ணி தலை எழுத்தை எண்ணி கூப்பாடு போடத்தான் முடியும். அடுக்கடுக்காய் நோட்டு இருந்தால் பூட்டி வைத்து செலவிடலாம். அச்சடித்து விற்காமல் அடுக்கி வைத்த புத்தகத்தை என்ன செய்ய முடியும்? கையெழுத்து சுத்தம், கருத்துக்களோ யுத்தம், மெய்யெழுத்து உயிரெழுத்து மேதினி மேல் சுத்தும். உய்ய கொண்டான் வாய்க்கால் போல வெய்ய காலம் வந்தால் வறட்சியிலே கத்தும். அடுப்படியில் வெந்த உலை அடிவயிற்றில் கொதிக்கும். இவர் எழுதி எழுதி எந்த உலகம்தான் இங்கு வெடிக்கும். கட்டையிலே வேகும் வரை எழுதும் அந்த விரல்கள், கட்டையிலே வேகும் வரை அந்த எழுதும் அந்த விரல்கள், கடைசி வரை போராட்டம் எழுத்தாளன் பெண்டாட்டி வாழ்க்கை. பொன்னாடை பொங்க ஒரு படியரிசி தருமோ? மலர் மாலை மடி நிறைய பசி போக்கி விடுமோ? புத்தகத்தை எடுத்து எடுத்து புசித்திடத்தான் கூடுமோ? எழுத்தாளன் பொண்டாட்டியானது இறைவன் தந்த வரமோ என்று ஒரு எழுத்தாளன் பொண்டாட்டி பாடுவதாக இந்த பாடலை அமைத்திருக்கிறேன். இந்த பாடலை நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளுங்கள். பாரதியாருடைய பெண்டாட்டி அப்படி நினைக்கவில்லை. ஏனென்றால் பாரதியின் எழுத்திற்கு காரணமாகவே செல்லம்மா அவர்கள் அமைந்திருந்தார்கள். செல்லம்மாவினுடைய பொறுமையினால்தான் பாரதியே பெருமை பெற்றான் என்பதை யாரும் மறக்க முடியாது என்று சொல்லி எழுத்தாளர்களுடைய பெண்டாட்டிகளின் சார்பாக அவர்களுக்கு நன்றி தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். நன்றி, வணக்கம்.